தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்குமே வந்து அழைப்பு கொடுத்தாங்க எதிர்க்க எல்லா எதிர் அணிகள் அனைவரும் ஒன்று சேரணும்னு எனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டோம் கேப்டன் எங்களுக்கு சொன்னது போல மொழி விஷயத்தில் அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான் அதே மாதிரி தொகுதி சீரமைப்பு என்று வரும்பொழுது நாற்பது தொகுதிகளுக்கு கம்மியாக தமிழ்நாட்டில் மத்திய அரசு கொண்டு வந்தால் தமிழக அரசுடன் இணைந்து நிச்சயமாக நாங்களும் மிகப்பெரிய ஆதரவை தெரிவிப்போம் எனவே தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதை நிச்சயமாக தேமுதிக ஏற்றுக்கொள்ளாது தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம் என்று தான் கேப்டன் சொல்லியிருக்காரு எனவே அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் தமிழகம் முழுவதும் தமிழ் மொழியை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கிறோம் த கேப்டன் எப்பொழுதும் சொல்வது போல தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று இந்த நேரத்திலையும் அந்த வாக்கியத்தை நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் சரிங்களா